ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். நம்மளோட டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ஒரு சில முக்கியமான கிச்சன் குறிப்புகள் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி லைட்டர் வந்து ரொம்ப அழுக்காக அதிகமாக பிடிச்சிட்ருக்கு அப்படின்னா ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடில் நம்ம இதை வந்து பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணினதுக்கப்புறம் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த லைட்டரை எடுத்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் வந்து திருப்பி காமிச்சிங்க அப்படின்னா அதில் பிடிச்சிட்டு இருக்க அழுக்கு எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். லைட்டர் வந்து எப்போவுமே நம்ம வந்து ஈரத்தில் தண்ணி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண முடியும். எவ்வளோ அழுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக அந்த அழுக்கு எல்லாமே உங்களுக்கு பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆகிடும். நம்ம வந்து லைட்டாக நெருப்பில் காட்டியிருக்கிறதுனால நமக்கு அந்த லைட்டரில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இல்லாமல் போயிடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அந்த லைட்டர் எப்படி இருந்தது, இப்போ வந்து க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கிளாத் யூஸ் பண்ணி ஃபுல்லாக இதை வந்து நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ உள்பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அழுக்கு வந்து உள்ளுக்குள்ளே சேர்ந்துட்ருக்கும். அந்த மாதிரி அழுக்கு அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து லைட்டர் ஆன் பண்ணோம் அப்படின்னாலும் அடுப்பு வந்து நம்மளால் ஆன் பண்ண முடியாது. அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பான இருக்கிற ஒரு கத்தி வந்து எடுத்துக்கிட்டு உள்பக்கமாக ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்து விட்டு வந்துடும். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து லைட்டர் க்ளீன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் வந்து வைக்கிற சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா கம கமன்னு வாசனையாக ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சாம்பார் வந்து நல்ல கமகமன்னு வாசமாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். சில சமயத்தில் நம்ம வந்து ஹோட்டலில் வந்து சாம்பார் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் வைக்கும்போது அந்த மாதிரி டேஸ்ட் வந்து வரது கிடையாது. அதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரியான ஒரு சாம்பார் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வைக்க முடியும் வீட்டிலையே. கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடிக்கடி கரண்ட் கட் ஆகுறதுனால இந்த மாதிரி மெழுகுவர்த்தி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது சீக்கிரமாகவே வந்து எரிஞ்சு காலியாகிரும் இல்லையா? அந்த மாதிரி சீக்கிரத்தில் எரிஞ்சு காலியாகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நேரம் நின்று நிதானமாக வந்து எரிக்கிறதுக்கு நம்ம சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு மெழுகுவர்த்தி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மெழுகுவர்த்தியை நீங்கள் உங்களோட ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். இல்லை நார்மலாக நீங்கள் வந்து ஒரு பேக் மெழுகுவர்த்தி வந்து வீட்டில் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே வேணும்னாலும் வைக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்து வைக்கிறது இன்னுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்ரீசரில் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா உங்களுக்கு கட்டி மாதிரி ஆகிடும் அந்த மெழுகுவர்த்தி. அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஏற்றி வச்சோம் அப்படின்னா சீக்கிரத்தில் இது வந்து எரிஞ்சு நமக்கு வந்து கரைஞ்சு போகவே போகாது.
மணிக்கணக்கில் உங்களுக்கு வந்து நின்று நிதானமாக எரியும். உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா சாதா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காத சாதாரண ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு எடுத்து ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுக்கோங்க. எந்த மெழுகுவர்த்தி வந்து சீக்கிரத்தில் எரிஞ்சு போகுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கே நல்லாவே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் கை வலிக்காமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி உரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டு. இது வந்து உரிக்கிறதுக்கு நமக்கு அவ்வளோவா கஷ்டம் தெரியாது. இதே மாதிரி சின்ன பூண்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பெரிய பூண்டாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து உரிக்கிறதுக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு ஐடியா தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நகம் யூஸ் பண்ணி நம்ம வந்து பூண்டு உரிக்கும் போது அந்த நகம் வந்து ஒரு மாதிரி எரிச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்கும். கைகளில் நம்ம என்ன தான் வாஷ் பண்ணோம் அப்படின்னாலும் அந்த பூண்டு ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் வருது அப்படிங்கும்போது நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் வந்து பூண்டு உரிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து சூடானதுக்கு அப்புறமா அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற பூண்டை வந்து லைட்டாக அந்த மாதிரி அந்த கடாய்க்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்து பூண்டில் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு ட்ராப் இல்லை ஒரு ட்ராப் வர வரைக்கும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எந்த ஆயிலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. லைட்டாக சேர்த்து இந்த மாதிரி அந்த பூண்டு தோல் வந்து கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இறக்கி வைக்கலாம். எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறதுனால அந்த பூண்டு தோலில் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு ஈஸியாக அது வந்து விட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது பூண்டை வந்து ரொம்ப வறுத்து வேக வச்சிடக்கூடாது. லைட்டாக வந்து பூண்டோட தோல் வந்து கலர் மாறும்போது நீங்கள் வந்து எடுத்துடணும். இப்போ இதை வந்து ஈஸியாக உரிக்கிறதுக்கு இன்னொரு சூப்பர் மெத்தட் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பழைய ஒரு ஷாலோ அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு தலகாணி உரையோ வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற பூண்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நான் தட்டுறேன் இல்லையா, ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு கை வச்சு அந்த மாதிரி கசக்கி விடுங்க. இந்த மாதிரி கசக்கி விடும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூண்டு தோல் வந்து தனியாகவும் பூண்டு வந்து தனியாகவும் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். சுட சுட இருக்கிற பூண்டை வந்து சேர்த்துடக்கூடாது. பூண்டு வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த தோல் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அந்த கடாயில் கொட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பூண்டோட தோல் எந்த அளவுக்கு வெளியே வந்திருக்கு, பூண்டு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் வந்து பூண்டு உரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டு அப்படிங்கிறதுனால நமக்கு இன்னும் ஈஸியாகவே வந்து வந்துடுச்சு. இதுவே சின்ன சைஸ் பூண்டாக இருந்தாலுமே இதே ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து பூண்டு தனியாக அந்த தோல் தனியாக வந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் உரிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு வாரம் பத்து நாள் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க பூண்டு வந்து கெட்டு போகாது. அவசரத்துக்கு நம்ம வந்து பூண்டு உரிக்கணுமே அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு சில சமயத்தில் நம்ம சமையலில் கூட வந்து பூண்டை வந்து சேர்க்கறதுக்கு யோசிப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீ டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம சமைக்கும் போது கூட பூண்டு வந்து டக்குன்னு எடுத்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்லாம் வந்து காய்ச்சுறோம் அப்படின்னும் போது அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த கசடு வந்து எப்படி தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணாலுமே அடியில் வந்து தங்கிடும். அந்த கசடே இல்லாமல் கடைகளில் வாங்குற மாதிரி பளிச்சுன்னு தேங்காய் எண்ணெய் நம்ம எப்படி ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெட்டு போன தேங்காயில் நான் ஆல்ரெடி வந்து எப்படி எண்ணெய் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து எடுத்த ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த எண்ணெயை வந்து கசடு இல்லாமல் எப்படி ஃபில்டர் பண்ணுறது அப்படிங்கிறது மட்டும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மாதிரியான கசடு தன்மை அதிகமாக இருக்குது இல்லையா? இப்போ இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற காட்டன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த காட்டனை வந்து லைட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் அகலமாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பிரிச்சுட்டு நம்ம எந்த பாட்டிலில் எண்ணெயை சேர்க்க போகிறோமோ அந்த பாட்டிலுக்கு மேலே வச்சுட்டு இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஊற்றும் போதே உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும் இந்த எண்ணெயோட கலர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபுல்லாக வந்து ஃபில்டர் பண்ணினதுக்கப்புறமா அந்த எண்ணெயோட கலர் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து நம்ம ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால எவ்வளோ மெல்லிசான கசடாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காட்டன்லேயே ஃபுல்லாகவே வந்து தங்கிடும். எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு கிளியராக உங்களுக்கு வந்து கீழே இறங்கி நிற்கும். இந்த மாதிரி ஐடியா நீங்கள் யூஸ் பண்ணி வீட்டில் வந்து ஏதாவது நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்க, உருளைக்கிழங்கு இல்லைன்னா ஏதாவது அப்பளம் பூரி இந்த மாதிரிலாம் நம்ம செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி எண்ணெயும் பார்த்திங்கன்னா அடியில் கொஞ்சம் கசடு தங்கியிருக்கும். அந்த மாதிரி எண்ணெயை கூட இந்த மாதிரி நீங்கள் காட்டன் யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் மாதிரி தெரியும். கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எண்ணெய் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு கிளியராக இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.